காய் மக்களே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து உங்களுக்கு என்ன சாப்பாடு செய்து காட்ட போறோம்னு சொன்னா பனங்காய் பணியாரம். அதாவது பனங்காயில இல்லை, கேரட்டில் தான் இன்றைக்கு உங்களுக்கு அந்த பணியாரத்தை செய்து காட்ட போறேன். இது வந்து பனங்காய் இல்லாத சீசன்ல கூடி நீங்க இதை பனங்காய், தம்பி கொஞ்சம் குழப்படி செய்கிறார், தம்பி சத்தம் போடக்கூடாது.
எங்க அம்மா அப்படியே பனங்கா பைத்தியம்.
ஓ பனங்காய் பணியாரமோ, அதாவது நீங்க இந்த பனங்காய் இல்லாத காலத்துல கூடி இந்த பணியாரத்தை நீங்கள் சுட்டு உடனே சாப்பிட்டு கொள்ளலாம்.
உடனே சாப்பிட்டு போகலாம்.
உண்மையாவே ஓ இது வந்து ஒரே டேஸ்டா தான் இருக்கும்.
இது வந்து உடனே டேஸ்டா தான் இருக்கும்.
பனங் ஓ ஒரே டேஸ்டா தான் இருக்கும். நீங்களும் கண்டிப்பா இதே மாதிரி செய்து சாப்பிடுங்க. மற்றது வந்து இதை நீங்க ஒரு ஆக்களுக்கு சுட்டு கொண்டு பாருங்க வேற, இதை நீங்க இன்னொரு ஆக்களுக்கு சுட்டு கொடுத்தீங்கன்னு சொன்னா முதல் வேலையா பாப்பினா இது எங்கடாப்பா இந்த சீசன் இல்லாம நீ பனங்காய் சுட்டணின்னு தான் கேப்பினா. ஆனா உண்மைக்கு அதை பிச்சு சாப்பிடக்குள்ள தான் அந்த ஒரு வாசம் வராமல் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பனங்கான்னு சொன்னா உடனே பிடிச்சிடலாம். இது வந்து கொஞ்சம் இதா இருக்கும். ஆனா உண்மையாவே நல்ல ஒரு நல்ல சொப்டா வரும், நல்ல ஒரு உடம்புக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியா இருக்கும்.
இருக்கும்.
அப்படி இந்த கேரட் சாப்பிடாக்கள் கூடி இந்த பணியாரத்தை கண்டிப்பா சாப்பிடுவீனா. கண்டிப்பா நீங்களும் பிள்ளைகளுக்கு செய்து கொடுங்கோ.
கண்டிப்பா.
ஓகே, நாங்கள் இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு நீங்கள் சாரி நாங்கள் என்று நீங்கள் இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்ன மறக்காம இப்போ புதுசா நீங்க வந்திருக்கிறீங்களான்னு சொன்னா, இந்த யூடியூப் சேனலை பாக்குறீங்களான்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதோட அந்த பெல் பட்டனையும் ஒருக்கா கிளிக் பண்ணிட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டா இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வந்து நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். கேரட் வந்து எடுத்துருக்கிறேன் பாருங்கோ. எத்தனை கேரட் எடுத்துருக்கிறேன்? அஞ்சு கேரட் எடுத்துருக்கிறேன் நான். ஓகே, இதை வந்து இனிமேல் அவிக்க வேணும். அது ஒரு பக்கம் இருக்கட்டுக்கும். அதுக்கு முக்கியமாக சீனி தேவை. நீங்கள் ப்ரௌன் சுகர் கூடி போட்டுக்கொள்ளலாம், இல்லைன்னா பனங்கட்டி கூடி நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். நான் வந்து வெள்ளை சுகர் தான் எடுத்துருக்கிறேன். மற்றது வந்து உப்பு, அது உப்பு வந்து கொஞ்சமாக தான் போட போகிறோம். மற்ற கோதுமை மாவு வந்து நான் அவிச்சதான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் பச்சையிலையும் சுட்டு பார்க்கலாம், கொஞ்சம் முறாக்கு பண்ணுறபடியாக நான் அவிச்ச மாவு எடுத்துருக்கிறேன். மற்றது வந்து எண்ணெய். இவ்வளவு தான் இதுக்கு தேவையான பொருட்கள். உண்மையாக ஒரு நல்ல ஒரு சத்துள்ள ஒரு பலகாரம் இது. இப்போ வந்து நான் இதுக்குள்ளே வட்டி போட போகிறேன். இந்த அவியறதுக்கு வட்டி போட போகிறேன். பாருங்க, இந்த மாதிரிக்கு காட்டுங்க கொஞ்சம். இந்த மாதிரிக்கு வட்டி நீங்கள்னு சொன்னால் டக்கு டக்குன்னு டக்குன்னு தண்ணியை கொஞ்சம் விட்ட வேண்டாம், டக்குன்னு அவிஞ்சிடும். இப்போ வந்து நாங்கள் இதை வடிவா வெட்டி போட்டு தண்ணியை விட்டு அவிய வைக்க போகிறேன். அவிய வச்சேன்னு சொன்னால் இது ஒரு பக்கம் அவிய நாங்கள் அப்புறம் மாவை போட்டு இதுக்குள்ள குழைக்க வேண்டிய இது வந்து மிக்சியில் நாங்கள் அடிச்செடுக்க வேணும். ஆறுனா பிறகு தான் நாங்கள் அடிச்செடுக்க வேணும் மிக்சியில். இப்போ வந்து ஓகே, நாங்கள் எல்லாம் வடிவாக வெட்டி அது இதை தண்ணி அளவாக விட்டுக்கொள்கிறேன்.
பாருங்க, இவ்வளவு தண்ணி இந்த அளவுக்கு விட்டீங்கன்னு சொன்னால் அவியறதுக்கு எங்களுக்கு கணக்காக இருக்கும். இப்போ வந்து இதை வந்து மூடி போட்டுட்டு அவிய வைக்க போகிறேன். அவிய வைப்போம். ஓகே, இது வந்து இது உப்பு ஒன்றும் போட தேவையில்லை. நாங்கள் மாவை இப்போ இந்த குழைக்கைக்குள்ளே உப்பு போட்டுக்கொள்ளலாம். இது வந்து நல்லா அவிக்கணும். இப்போ உங்களுக்கு நீங்கள் கேரட் கறி வைப்பீங்களானே, வெள்ளைக்கறி, அது மாதிரி இப்படி நசிஞ்சா சரி. அதுக்கு பிறகு நாங்கள் ஆற விட்டுட்டு மிக்சி காப்பில் போட்டு அடிச்செடுப்போம். பாருங்கோ, அவிச்செடுத்து கொண்டு வந்தாச்சு. நல்லா அவிஞ்சிடுது. இப்போ வந்து நாங்கள் இதை மிக்சி கப்பில் போட்டு அடிச்சு கொள்ளுவோம். போடக்கு முன்னே பாருங்க கொண்டு அமர்த்தி காட்டுறேன். இது வந்து நீங்கள் சின்ன நாவும் போட்டு வெட்டி கொள்ளலாம். இந்த மாதிரி அவிஞ்சா சரி. இப்போ வந்து இதை நாங்கள் மிக்சி கப்பில் போட்டுக்கொள்ளுவோம். இந்த தண்ணியும் தண்ணியையும் இந்த அவிச்ச தண்ணியும் எனக்கு இவ்வளவு வந்திருக்கு. இதையும் விட்டு விட்டு தான் நான் அடிச்செடுக்க போகிறேன். ரெண்டு தரம் அடிச்செடுக்க போகிறேன். இதுக்கு கொஞ்சம் கூடிட்டுது, ரெண்டு மூணு எடுத்து போட்டு இந்த கொஞ்சமாக தண்ணியை விட்டு இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்செடுப்போம். பாருங்கோ, நான் அடிச்செடுத்து கொண்டு வந்துட்டேன்னு பார்த்தீங்களா? இந்த மாதிரி அடிச்செடுத்தோம்னு சொன்னால் நாங்கள் மா போட்டு குழைக்கிறதுக்கு நல்ல பதமாக இருக்கும். பார்த்தீங்களோ? கிடக்கிற மி மீதியையும் நாங்கள் போட்டு அடிச்செடுப்போம். நாங்கள் மிச்சமும் நாங்கள் அடிச்செடுத்துட்டோம். அதை நான் இதுக்குள்ள விட்டுட்டேன். இப்போ நாங்கள் இந்த மிக்சி கப்பில் கிடக்கிறதை நீங்கள் வலிச்செடுக்கணும்னு சொன்னால் நீங்கள் வலிச்செடுக்கலாம். இல்லைன்னா சொட்டு தண்ணி விட்டு நீங்கள் இதை சிலாய் விட்டு கொள்ளலாம். நான் இதை விட இல்லை, அது அப்படியே இருக்கட்டுக்க. இப்போ வந்து எல்லாம் வடிவாக அடிச்சு எடுத்துட்டேன். நல்ல பாருங்க, நல்ல பசியாக அடிச்சு எடுத்தாச்சு. இதுக்குள்ளே வந்து இப்படித்தான் நாங்கள் பனங்காக்காயையும் எல்லாம் வடிவா எல்லாம் உரிச்செடுத்து எல்லாம் பிணைஞ்சு இப்படி இந்த பருவத்தில் தான் நாங்கள் காய்ச்சி எடுக்கிறோம் நாங்கள். அதே மாதிரி இது கேரட்டும் செய்தாச்சு. நல்ல சத்து. இப்போ வந்து இதுக்குள்ளே அளவான உப்பு போட போகிறேன். இப்போ அந்த டேஸ்ட்டை தரதுக்காக அளவான உப்பு போட்டுக்கொள்ளுவோம் காணும். மற்றது வந்து நான் சொன்ன மாதிரி நீங்கள் இனிப்பை வந்து இதையும் நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. நான் வந்து வெள்ளை சீனி போட்டுக்கொள்கிறேன். நான் அளவாக போட்டுக்கொள்கிறேன். இப்போ கணக்காக போட தேவையில்லை, அளவாக போட்டுக்கொள்ளுவோம். அடுத்தது வந்து மா வந்து நான் வந்து அந்த புட்டு கொத்துற சுண்டால் வந்து ரெண்டு சுண்டு மா எடுத்துருக்கிறேன். இதை வந்து நான் போட்டு போட்டு தான் நான் பார்க்க போகிறேன். குழச்சி குழச்சி தான் நான் போட்டு எடுக்க போகிறேன். நீங்கள் வந்து நான் அந்த அளவு சொல்ல இயலாது. நீங்கள் வந்து உங்களோட தண்ணி எவ்வளோ விடுறீங்கன்னு எனக்கு தெரியாது. இதை நான் போட்டு போட்டு எடுக்க போகிறேன். தச்சமே எனக்கு இதை போட்டு காணாண்டாலும் திருப்பியும் நான் கொஞ்சமாக போடுவேன். இப்போ அதுங்களுக்கு இவ்வளோ மா இருக்குது. இப்போ இவ்வளோத்தையும் நான் வடிவாக குழைச்செடுக்க போகிறேன். கையால் தான் நாங்கள் இதை குழைச்செடுக்க வேணும். பார்த்தீங்களோ, இதே மாதிரி வடிவாக நாங்கள் கலந்து விடுவோம். எனக்கு காணாதுமா, நான் மிச்சத்தையும் போட்டுக்கொள்கிறேன். நீங்கள் விரும்பினா கொஞ்சம் பச்சை மாவும் போட்டுக்கொள்ளலாம். நான் ஃபுல்லாகவே போட்டுட்டேன். இதை வந்து வடிவாக கலந்து விடுவோம். எனக்கு நான் எடுத்த மாவே கணக்காக வந்திருக்கு பாருங்க.
பார்த்தீங்களா, சூப்பராக வந்திருக்கு. பாருங்கோ, இந்த மாதிரிக்கு பதமாக குழச்சி எடுத்தோம்னு சொன்னால் சரி. இது வந்து உண்மையாக கேரட் வந்து நீங்கள் எந்த மாதிரிக்கும் சமைச்சு சாப்பிடலாம், பச்சையாக கூடி சாப்பிட்டு கொள்ளலாம். இதுவும் ஒரு வித்தியாசமான ஒரு பலகாரம் தான் கேரட்டில் செய்கிறது. இதை மாதிரி கண்டிப்பாக செய்து சாப்பிடுங்க. இது வந்து கண் பார்வைக்கெல்லாம் நல்ல ஒரு கேரட் தான், கேரட் தான் சொல்கிறேன், கண் பார்வைக்கு நல்ல ஒரு தெளிவாக்கும். மற்றது வந்து கொலஸ்ட்ரால் இருக்கிற ஆட்களுக்கு இது வந்து குறைச்சி தரும். எல்லா வருத்தத்துக்குமே இந்த கேரட் நல்லது. இது வந்து பாருங்க, எங்களுக்கு இந்த பதம் சரி. இப்போ வந்து முகம் பொலிஸ் ப பொலிஸ் ஆகணுமெண்டா கூடி இந்த கேரட்டை தான் எல்லாம் அரைச்சி முகங்களுக்கு எல்லாம் பூசிவினோம். அடுத்தது வந்து சாப்பிடலாம், பச்சையாக சாப்பிட்டா முகம் வந்து பளபளப்பாக இருக்கும். எல்லாத்துக்குமே உண்மையாக நல்லது. அதே மாதிரி நீங்கள் இந்த பலகாரத்தையும் செய்து சாப்பிடுங்க. இப்போ கேரட் வந்து எடுக்காதாக்கள் இப்படி செஞ்சு சாப்பிடுங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கூடுதலாக சாப்பிட்டு கொள்ளுவீங்கள். ஆனால் எண்ணெய் தான், நீங்கள் இதை எண்ணெயில் நீங்கள் பொரிக்காமலும் நீங்கள் குண்டு தோசை பார்க்குற சட்டியில் தோசை மாதிரியும் இதை சுட்டு நீங்கள் பிரட்டி எடுத்து சாப்பிடலாம். அதுவும் இனியிலேயே டேஸ்ட்டை தரும். எண்ணெய் தவிர்க்கிற ஆட்களுக்கு சொல்கிறேன். பாருங்க, நல்ல ஒரு பதத்தில் நான் குழச்சி எடுத்துட்டேன். இனிமேல் வந்து நாங்கள் எண்ணெயை கொதிக்க வைப்போம். இது ஓகே. இதை வந்து நாங்கள் மூடி வச்சிட்டு எண்ணெயை வந்து சட்டியில் விட்டு கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் சட்டியை வச்சு கொள்ளுவோம், சூடாகட்டுக்கும். வந்து சட்டி சூடாக இந்த என்னென்னு சொன்னால் ஈரமண்டபடியாக தான் சூட வச்சேன்னா இப்போ வந்து நான் எண்ணெயை விட்டு கொள்கிறேன். எண்ணெயை வந்து நாங்கள் அளவாக விட்டு கொள்ளுவோம். இப்போ வந்து எண்ணெயை நான் கொதிக்க வச்சேன்னா அது கொதிச்சு கொண்டு இருக்குது. இந்த மரத்தை பாருங்க, கடதாசி மரம் யாருக்கெல்லாம் தெரியும் இந்த கடதாசி மரம்? நேற்று தான் வாங்கிட்டு வந்த நாங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ போட்டோம்? முந்நூற்றி ஐம்பது ரூபா. முந்நூற்றி ஐம்பது ரூபா நாங்கள் சன்னதி கோயிலால் போட்டு வரைக்கலாம் கண்டுட்டேன். இந்த பூத்து கிடக்க வடிவா இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டுட்டேன். இன்றைக்கு வந்து நான் பனங்காய் பணியாரம் சுடைக்குள்ளே இதில் வச்சு வச்சு போட்டு உங்களுக்கு காட்டணும் பண்ணுறதுக்காக இதில் எடுத்து வச்சிருக்கிறேன். மற்ற என்னுடைய சட்டையை பாருங்க, பனங்காய் பணியாற்ற களத்திலேயே கிளறுலையே போட்டிருக்கிறேன். இப்போ வந்து எண்ணெய் கொதிச்சுட்டு நாங்கள் பணியாரத்தை போட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து மூடி வச்சிருந்தேன்னா இது வந்து கரண்டியிலால் போட இயலாது, இப்போ கையால் தான் போட்டுக்கொள்ளணும். வந்து கையால் போட்டுக்கொள்வோம். என்னென்னு சொன்னால் இது கொஞ்சம் தண்ணி பதமாக நீங்கள் குழைச்செடுக்கணும். அப்போ தான் அந்த பொங்கி நல்ல வடிவாக வரும். இப்போ வந்து போட்டுக்கொள்ளுவோம். உங்களுக்கு போட கஷ்டம்னு சொன்னால் கொஞ்சம் தண்ணியை குறைச்சி கொள்ளுங்க. இப்படி இப்படி போட்டு விட்டோம்னு சொன்னால் சரி. நீங்கள் உங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. ஒன்றில் வந்து ரெண்டு மூணு ரெண்டு எடுத்து போட்டு போடுவேன் அப்படியே.
எங்களுக்கு இவ்வளோ காணும் வேகட்டுக்கும். பாருங்கோ, பார்த்தீங்களா? பனங்காய் மாதிரியே உங்களுக்கு பனங்காய்ன்ற ஞாபகமே வரும் இந்த கேரட் பணியாரம். பார்த்தீங்களா? சட்டியா பனங்காய் பணியாரம் மாதிரியே இருக்குது. இதை வந்து நான் எடுத்துக்கொள்ள போகிறேன். எனக்கு வேகிட்டுது. காட்டுங்க உணர்ந்து. பார்த்தீங்களோ, பனங்காய் பணியாரம் மாதிரியே இருக்குது. இப்போ நாங்கள் மிச்சத்தையும் போடுவோம். இப்போ வந்து பாருங்கோ, மற்றது உங்களுக்கு வேகிட்டுது, அதையும் எடுத்துக்கொள்வோம். இங்கே நான் முதல் வந்து சுட்டதை பாருங்கோ, மழை மழைண்டு அந்த என்னண்டு கொண்டு வரோம், அணில் கொண்டு வரோம், அணில் கோதுற மாதிரியோ என்னன்னு சொல்றது, காகம் வடையை கொண்டு போகிற மாதிரியோ, பாட்டி சுட்ட வடையை அது மாதிரி ஒருக்கா சுட்டதை அங்கால கொண்டு ஓடுது. நான் கொஞ்சம் இங்கே பாருங்க, கொஞ்சம் காட்டுங்க கொண்டு. ரெண்டாம் தரம் எடுத்து கொண்டிருக்கிறேன். பார்த்தீங்களா? உண்மையா இதை நீங்கள் யாருக்கும் சுட்டு கொடுத்தால் ஒரு தரம் நம்ப மாட்டினோம். இது வந்து கேரட் பணியாரம்னு சொல்லி நம்ப மாட்டினோம். கொஞ்சம் முக்கு கிட்ட வச்சு சாப்பிட்டாதான் கொஞ்சம் கேரட்டுன்ற இது தன்மை. அதுவும் கேரட்டுன்றே சொல்லலாம், இது என்னத்துல சுட்ட நீங்களு தான் கேப்பினமே தவிர மற்றபடி கேரட்லேருந்து கூடி இதை கண்டுபிடிக்க மாட்டினோம். உண்மையா பெனங்கான்னு சொன்னா அது ஒரு வாசம் தான், குறும்பான ஒரு வாசம் அது. இதுவும் கண்டிப்பா நல்ல ஒரு பலகாரம், கண்டிப்பா செய்து கொடுங்கோ. சின்னவர் எனக்கு இது புதுசா சுடுறேன்னு போட்டவர் வேண்டாம் வேண்டாம் வேண்டார். இது புதுசா இல்லை, நான் வளமையா செய்கிறேன். நான் இவருக்கு இவர் பிறந்த பிறகு நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா செய்கிறேன் இந்த வீடியோவில். அப்ப அவர் வந்து புறம்ப அவர் இதை கண்ட உடனே உம் அவருக்கு என்னன்றது தெரியல. ஆனா இப்போ ஒன்றை கொடுத்த உடனே மழை மழைண்டால் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன். அதே மாதிரி சின்ன பிள்ளைகளுக்கு நல்ல விருப்பமா இருக்கும், கண்டிப்பா செய்து கொடுங்கோ. கொஞ்சம் வந்து இந்த மாவை வந்து கொஞ்சம் தண்ணி பதத்துல கரை கரையுங்க. அந்த ஆக திக்கா நல்ல திக்கா கரைக்காதங்க. அந்த இப்படி கொஞ்சம் விழுகிற மாதிரி கரைச்சிங்கன்னு சொன்னா தான் அந்த உள் மாவு வந்து நல்ல சொப்டா எங்களுக்கு தரும். ஓய் வேணுமே எடுங்க, எடுத்துக்கொண்டு போங்க கட்டிக்கா. இப்போ வந்து அதுவும் வேகட்டுக்கும். இது வந்து நான் சொன்ன மாதிரியே நீங்கள் இந்த குண்டு தோசை சட்டியில நீங்கள் மெல்லிசா நல்லெண்ணெயை விட்டு, இப்போ உங்களுக்கு இந்த எண்ணெய் பிடிக்காதுன்னு சொன்னால் நல்லெண்ணெய் சாப்பிடலாம் தானே. இந்த நல்லெண்ணெயில மெல்லிசா குண்டு தோசை எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி இந்த சட்டியில நீங்கள் மெல்லிசா எண்ணெயை விட்டுட்டு அதுக்கு மேலே இந்த மாவை ஊற்றி போட்டு பிரட்டி போட்டு சாப்பிட்டு பாருங்க, நல்ல ஒரு இதமாக இருக்கும். நான் ஏன் சொல்கிறேன்னு சொன்னால் இந்த கடுமையாக இந்த எண்ணெயை சாப்பிடாத ஆட்களுக்காக சொல்கிறேன். மற்றபடி இதை வந்து உண்மையாக எனக்கு தோசை தட்டில் வாத்து தோசை மாதிரி செய்யலாமோன்றது எனக்கு தெரியல, அதுவும் ட்ரை பண்ணணும். உண்மையாக இது ஒரு நல்ல டேஸ்டாக இருக்கும். இப்போ வந்து நான் இதுலேயே வச்சு எனக்கு வாய் ஊறுற மாதிரி அவியெல்லாம் சாப்பிட்டு நம்ம எடுத்து எடுத்து கொண்டு போய் கொண்டு சாப்பிட்டு பார்ப்போம். சுடுவது நல்லா தான் இருக்கு. உண்மையாக நல்லா இருக்கு. ஒரு குடும்ப ஒரு டேஸ்ட் உண்டு, கண்டிப்பாக நல்லா இருக்கு. சின்னாங்களெல்லாம் விரும்பி சாப்பிடுவீங்கன்னா இது வந்து உண்மையாக நீங்கள் பேப்பெனுங்களை வெறும் மாவில குழைச்சி பிள்ளைகளுக்கு கொடுக்குறத விட, இந்த பேப்பெனா குழைச்சி சுடுறதை விட இப்படி கேரட் போட்டு சுட்டு கொடுத்து பாருங்க. உண்மையாக நல்லா சத்தும் தானே, நல்ல டேஸ்டாக இருக்கும். பாருங்க, இதை காட்டுங்க கொஞ்சம். இது பொரிய கிடக்குது கொஞ்சம் பார்த்தீங்களா? கொஞ்சம் பொரிஞ்சாதான் எங்களுக்கு அந்த உள்ளுக்குள்ள இருக்கிறதுகள் கொஞ்சம் அவிஞ்சு கொண்டு நல்ல இதாக வரும். அவியும் அந்த மா வந்து உள்ளுக்குள்ள அவிய வேணும். எனக்கு சாப்பிடணும் நிறைய கிடாக்கு மக்களே. ஒரு பக்கம் சுடுவது, அதை சாப்பிட ஒரு பக்கம் ஆசையாக இருக்கு. காட்டு கொஞ்சம் உள்ளெல்லாம் இங்கே பார்த்தீங்களா? பனங்காயே தோத்து போடும் போலோட இங்கே உண்மையாக நல்ல டேஸ்டாக இருக்கு மக்களே. நான் போய் சாப்பாடு செஞ்சு நான் சாப்பிட்றேன் ஒரு நாள் இருந்து வேணுமோ சாப்பிடுங்க. பைத்த பணியாரமா இது? கரெக்ட் பணியாரம் என்ன? ம் ம் சாப்பிடுங்க. சூட்டோட சாப்பிடவும் கூடாது. அவருக்கு பிடிச்சிடுது, நல்லா பிடிச்சிடுது அவருக்கு. நீங்கள் நான் சொன்ன மாதிரி நீங்கள் இனிப்பை வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. லைட்டாக உங்களுக்கு ப்ரௌன் சுகரா இல்லைன்னு சொன்னால் பெனங்கட்டி என்னன்னாலும் நீங்கள் போட்டுக்கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. மற்றது வந்து நீங்கள் இதுக்குள்ள வந்து கோதுமை உங்களுக்கு பிரச்சனைன்னு சொன்னால் பச்சை அரிசி இருக்குதானே, சிவத்த பச்சை, அதையும் நீங்கள் ஊற போட்டு மிக்சியில் அடித்து போட்டு அதையும் நீங்கள் போட்டு குழச்சிட்டு சுடலாம். இல்லையான்னு சொன்னால் வெள்ளை பச்சை மா இருக்குதானே, வறுத்த மாவோ என்னண்டாலும் அதையும் நீங்கள் போட்டுட்டு சுட்டு கொள்ளலாம். கூப்பன் மா தான் போடணும் மண்டி இல்லை. இப்போ வந்து நான் கூப்பன் மாவில் தான் சுட்டுருக்குறேன். நாங்கள் பெனங்காய் கேக்கு வளமையாகவே கூப்பன் மாவை தான் போட்டு சுடுறோம் நாங்கள். அப்போ நான் அதே மாதிரியே போட்டு உங்களுக்கு சுட்டு எடுத்துருக்குறேன். என்ன வேணுமே சுடுவுதான் இப்போ ராக்கி நான் சுடுவது அவன்டடுங்க கரையால் எடுத்து கொண்டு போங்க. நாங்கள் மிச்சத்தையும் போட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து நான் ஃபுல்லாகவே சுட்டு முடிச்சுட்டேன். இப்போ நாங்கள் இதையும் எடுத்துக்கொள்ளுவோம்.
அம்மா இது
ஓய் வேணும் எடுங்கோ. பாருங்கோ, எல்லாமே நான் சுட்டு முடிச்சுட்டேன். எங்களுக்கு பெனங்காய்க்கான்னு தான் சொல்லுவேன், எனக்கு ஞாபகத்துக்கு வருது. கேரட் பணியாரம் ரெடி. பார்த்தீங்களோ? இனிமே வந்து நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். பாருங்கோ, முழுக்க சுட்டு முடிச்சுட்டேன். திருப்பி ஒருக்கா காட்டுங்கோ. சாப்பிட்டு நான் காட்டிட்டேன். இன்றைக்கெல்லாம் இவர் சின்ன ஆளுக்கு வயிறு ரம்பிடுது, இவர் கேட்க இதில் வேற யாரும் இல்லை. அதனால நானே சாப்பிட்றேன். ஆனால் நான் முதலே உங்களுக்கு சொல்லிட்டேன் நல்லா இருக்காண்டு. இப்போ வந்து உண்டை பிச்சு காட்ட போகிறேன். ம் பாருங்க என்ன சொப்டாண்டு பார்த்தீங்களா? நல்ல சொப்டா. கண்டிப்பாக நீங்களும் செய்து சாப்பிடுங்க இதே மாதிரியே. வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். உங்களுக்கு இது பிடிச்சிருக்குமான்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னா இன்னும் ஒன்று சொல்ல போகிறேன். அன்றைக்கு தும்பளையில இருந்து ஒரு மாஸ்டர் ஒரு ஆள் இங்கே வந்திருந்தவர். அவருக்கு நான் நெடுக மறந்து போடுறது. அவருக்கும் எங்களை ஒரு உறவுகளாக நினைச்சு வந்ததுக்கு அவருக்கும் ஒரு பெரிய நன்றி. இதில் மற்றது இன்னும் ஒரு எங்களோட ஊர்லேயே இருந்து கொண்டு கொஞ்சம் ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறவ கூடி நேற்று வந்திருந்தவ. உண்மையாகவும் எனக்கு உண்மையாக ஒரு தரம் பேர் சொல்ல வேண்டாம்ன்றபடியா நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். உண்மையாகவும் வந்து இதில் வந்து கணக்கு எல்லாம் எனக்கு சந்தோஷமா எல்லாம் சொல்லிட்டு போனவ. அந்த அக்காவுக்கும் அக்காவோ தங்கச்சி தானே எனக்கு, அவருக்கும் ஒரு நன்றி இதில் சொல்லிக் கொள்கிறேன். ஓகே, நான் வீடியோ முடிச்சு கொள்கிறேன். அதுக்கு முன்னே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.